arasial garudan உறவுகளுக்கு வணக்கம்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். விடுதலை 2ஓட ட்ரைலர் வந்திருக்கே, பாத்தீங்களா கோகுல்?
ஆமா, விடுதலை 2 ட்ரெய்லர் பார்த்தோம். அதில் பேசியிருந்த பல விஷயங்களை வந்து கேட்டோம். நடைமுறையில் இருக்கக்கூடிய பல அரசியல் குறித்து அதில் வந்து பல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அது நேரடியாக மறைமுகமாக பலரை தாக்கியும் அந்த கருத்துக்கள்லாம் இடம்பெற்றிருக்கு. அது என்னங்கிறது இந்த காணொலி விரிவாக நம்ம பார்க்கலாம் முடியுமா?
அப்படி யாரை தாக்கியிருக்காங்க, அப்படி என்ன சொல்லி அவங்கள தாக்கியிருக்காங்கன்னு சொல்ல வரீங்க?
இப்போ சமீபத்தில் அரசியலுக்கு புது வருகையா தாவேக்கான்னு சொல்லி ஒரு கட்சி உருவாயிருக்கு. அனைவரும் அறிந்தது, நடிகர் விஜய் அவர்களினுடைய தலைமையில். ஸோ அந்த விஜய் அவர்களினுடைய தலைமையில ஒரு கட்சி தொடங்கிய போதே பலரும் சொன்னது, விஜய் அவர்களுக்கு என்ன அரசியல் தெரிய போகுது, அவருக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்க போகுது, கொள்கை என்ன, கொள்கை என்ன, கொள்கை என்னன்னு பல மாதங்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. எங்க தலைவர் இப்பெல்லாம் கொள்கை சொல்ல மாட்டாரு, மாநாடு போடுவாரு, அப்பதான் சொல்லுவாரு பாருங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண வச்சு மாநாட்டில் வச்சு அவங்க கொள்கையும் சொன்னாங்க. கொள்கையை சொல்லாம இருக்கும்போது கூட பல பேர் பொறுமையாக தான் இருந்தாங்க. எப்போ அந்த மாநாடு போட்டாங்களோ அப்பத்துல இருந்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த ட்ரெய்லர்ல வச்ச ஒரு வசனம். தத்துவங்கள் இல்லாத தலைவர்கள் ஒருபோதும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு வசனம். ஸோ இது நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் டார்கெட் பண்ணி சொல்ற விஷயமா தான் இருந்துச்சு. இந்த விமர்சனத்தினுடைய அடிப்படைங்கிறது சீமான் அவர்கள்கிட்ட வந்ததாக தான் நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஏன்னா இது கொள்கையா, இது கூமுட்டை அப்படின்னு நேரடியாக முதல்ல தாக்குனது யாரு?
நாம் தமிழரோட சீமான் தானே.
அப்போ அதனுடைய ஒரு சாராம்சத்தின் வெளிப்பாடு தான் இந்த ட்ரெய்லர் இடம்பெற்றக்கூடிய அந்த வசனமா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர் வெளியானதுல இருந்து நாம் தமிழர் கட்சியினர் பலருமே இந்த வசனத்தை எடுத்து போட்டு, இந்த வசனம் யாருக்கு தெரியுதா, உங்க ஆளுக்கு தான்யா, உங்களதே இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க பாருங்க, உங்க ஆள் தத்துவமும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இப்படிலாம் இருந்தீங்கன்னா ரசிகர்கள் மட்டும்தான் உருவாக்க முடியுமே தவிர நல்ல முன்னேற்றத்தை உருவாக்க முடியாது அப்படிங்கிறத சொல்றாங்க. ரொம்ப சிம்பிளா ரசிகர்கள் அப்படின்னு சொன்னாலே நமக்கு யார் ஞாபகம் வரும்? விஜய் அவர் ரசிகர்கள் தான். ஏன்னா மற்ற கட்சியினரை ரசிகர்கள்னு சொல்ல மாட்டாங்க, தொண்டர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ விஜய்க்கு இருக்கிறவங்க ரசிகர்கள், மற்றவங்களுக்கு இருக்கிறவங்க தொண்டர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து மீண்டும் ஒரு முறை இதுல உறுதியா இருக்கு அப்படிங்கிறத நமக்கு வெளிப்படுது. அதுல வெற்றிமாறன் அவர்கள் ஒரு பிரபலமான இயக்குனர், அதுவும் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியாக போற படம் தான் விடுதலை 2. விடுதலை 1 வெளியாக கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் தாண்டிடுச்சு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தான் விடுதலை 2 வந்து வெளியாகுது. அப்ப இந்த படத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, குறிப்பா வந்து விஜய் சேதுபதி அவரோட கேரக்டர் வந்து இதெல்லாம் பெருசா அளவுல காட்டப்படுது. இப்போ அந்த கேரக்டர் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறது கவனிக்கும் பொழுது அது நடப்பு அரசியல பேசுது. தமிழ்நாட்டை நிலவக்கூடிய கரண்ட் பாலிடிக்ஸ் பத்தி அவங்க பேசுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கவனத்தை பெற்றிருக்கு. அது கடைசியில தாவேக்காக்கு எதிராக அமையும் அப்படிங்கிறது ஒரு புதிய ஒரு விஷயமா தான் நமக்கு தெரியுது இல்லையுமா?
இது எப்படி நீங்க இது வந்து சீமான் அவங்களுடைய கருத்தா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க கோகுல்?
ஏன்னா கடந்த காலங்கள்லையும் வெற்றிமாறன் அவர்களுடைய படங்கள்ல அதிகமா பேசப்பட்ட கருத்தியல் அப்படிங்கிறது தமிழ் தேசிய சித்தாந்தம் தான். குறிப்பா மிகப்பெரிய அளவில் பிளாக் பஸ்டரான ஒரு படம் வெற்றிமாறனோட கெரியர்ல அசுரன் படத்தை நம்ம சொல்லலாம். தனுஷ் மற்றும் வெற்றிமாறன் ஏஞ்சல வந்து வெற்றி கூட்டணி தான். ஸோ அந்த வகையில் வெளியான படம் அசுரன். அதுல வந்து கிளைமேக்ஸ்ல தனுஷ் அவர்கள் ஒரு வசனம் ஒன்று பேசுவார், அதை கேட்டிருப்பீங்க. ஒரே மண்ணில் பிறக்கிறோம், ஒரே மொழி பேசுறோம், இவங்களை ஒருங்கிணைக்கலாம் நமக்கு என்ன பெரிய சிக்கல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு வசனம் வந்து பாத்தீங்கன்னா நேரடியா ஒரே மண்ணு ஒரே மொழி அப்படின்னு சொல்லும் போதே அது ஸ்ட்ரெயிட்டா தமிழ் தேசியம் அப்படிங்கிற விஷயத்துல தான் போய் நிக்குது.
அப்போ ஒரு இனம் ஒரு மொழி அப்படின்ற அரசியலை கடந்த கால சினிமாக்களில் பேசிய நபர் தான் வெற்றிமாறன் அவர்கள். ஸோ அப்படி இருக்கும்போதே தமிழ் தேசியத்துக்கு போட்டியா தவெக வர்றாங்களா, திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுன்னு ஒருத்தவங்க வர்றாங்களா, இல்ல திராவிடம் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்னு வராங்களா அப்படிங்கும்போது naam tamilar அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க பக்கத்துல தான் இந்த விடுதலை ட்ரெய்லரும் அதே கருத்தை பேசுறாங்க. ஸோ நம்ம அதனால தான் சொல்றோம், இது seeman கருத்தை வந்து பிரதிபலிக்கிற விதமாக தான் அந்த வசனங்கள் அமைஞ்சிருக்கு, அது விஜய்க்கு எதிராக தான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது.
நீங்க சொல்றதை பார்க்கும்போது வெற்றிமாறன் அவங்களும் வந்துட்டு தமிழ் தேசியத்துக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி இருக்கு.
தமிழ் தேசியத்துக்கு மட்டுமே இல்ல, seeman அவர்களுக்கும் ஒரு ஆதரவாளர் தான். கடந்த காலங்களில் நிகழ்ச்சிகள்ல ஒரே மேடையை வந்து அவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்காங்க. ரொம்ப நெருக்கமான நபர்கள் தான். குறிப்பா வெற்றிமாறன் அவர்களை தம்பி தம்பின்னு அன்போடு அழைக்கக்கூடிய நபர் தான் seeman அவர்கள். வெற்றிமாறன் அவர்களும் seeman அவர்களினுடைய திறமையை வந்து குறைச்சு மதிப்பிட்டது கிடையாது. அது அரசியல்லையும் சரி, சினிமா ரீதியிலும் சரி. அசுரன் படத்துல ஒரு பாடலுக்கான மெட்டு, இந்த பாடல் வரிகளே வந்து seeman அவர்கள் கடந்த காலங்களில் பாடின பாட்டை இன்ஸ்பயர் பண்ணி எடுக்கப்பட்டதுதான். அதையும் வெற்றிமாறன் அவர்கள் நிகழ்ச்சியா பல பேட்டிகளில் பகிர்ந்து கொண்டிருக்காரு. ஸோ அதனால அவர்களுடைய நட்புங்கிறத தாண்டி அந்த சித்தாந்த ஒற்றுமையும் தான் இது மாதிரியான வசனங்கள் வருவதற்கு அடிப்படையாக அமைகிறது இல்லையுமா?
இப்படி வெற்றிமாறன் வந்துட்டு விஜய் வந்துட்டு டைரக்டா தாக்குறதுனால விஜய் அவங்களுக்கு வந்துட்டு வாக்கு வங்கி குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
விஜய் உங்களுக்கு வாக்கு வங்கி குறைய வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறீங்க. விஜய் உங்களுக்கு வாக்கு வங்கி எங்க இருக்கு முதல்ல?
இப்ப ஆரம்பிச்சிருக்காரு, வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ஏங்க வளர்றதுக்கு தானே வாய்ப்பு இருக்கு. வாக்கு வங்கி வாங்கி வச்சிருக்கிற மாதிரிலாம் நீங்க இப்ப பேசிட்டு இருக்கீங்க. இது நீங்க மட்டும் இல்ல, பல பேர் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா தவெகவுக்கு எங்க வாக்கு வங்கி இருக்கு? வாக்கு வங்கிங்கிறதே இனிமே தான் வந்து வாங்கணும், அவங்க இனிமே தான் உருவாக்கணும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வாக்கு வங்கி குறைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்வியே கிடையாது. இந்த இடத்துல நிச்சயமா மக்களுக்கு தவெக மீதான ஒரு பார்வையை மாற்றும் அப்படிங்கிறது தெளிவா தெரிய வருது. ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பொதுமக்கள் இதுல அதிகமா இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா சினிமாவை பார்த்து அரசியல் கத்துக்கிற இடத்துல இன்னைக்கு தமிழக மக்கள் பெருமளவு இல்லை. ஆனா விஜய் ரசிகர்கள் சினிமாவை பார்த்து அரசியல் கத்துக்கிட்டாங்க. நீங்க வந்து விஜய் அரசியலுக்கு என்ன பண்றாரு அப்படின்னு கேட்கும்போது அந்த விஜய் ரசிகர்கள்லாம் பேட்டிகள்ல பேசுறத நம்ம கேட்டிருப்போம். எங்க தலைவர் வந்து இங்கிலீஷ் பேச வேணாம், ஹிந்தி பேச வேணாம்னு பாட்டுலாம் பாடியிருக்காரு, இந்தி எதிர்ப்பு பண்ணியிருக்காருமாங்க. ஸோ இப்படிதான் அவர்களினுடைய அந்த அரசியல் புரிதல் இருக்கும். சினிமால விஜய் அவர்கள் பண்ணக்கூடிய விஷயம் தான் நிஜ வாழ்க்கையில அவர் இருப்பாரு, அதுதான் அவருடைய கொள்கைன்னு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு சினிமா மூலமா அந்த சினிமா ரசிகர்களுக்கு கொடுத்த பதிலடியா தான் இந்த படத்தின் வசனத்தை நாம வந்து பார்க்க முடியும். இதன் மூலமா இங்க உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசுறது யாரு, மாற்று யாரு, அப்போ அந்த கூட்டம் வந்து seeman பக்கம் தான் நிற்கணும் அப்படிங்கிறத வெற்றிமாறன் அவர்கள் அழுத்தமா அவருடைய படத்தின் மூலமா சொல்லியிருக்காரு. இதை வந்து அரசியல் காலத்துல ஒரு டூலா வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியினர் பெரிய அளவுல எடுத்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது.
விஜயோட ரசிகர்களா வந்துட்டு விஜயோட படத்தை பார்த்துட்டு இதுதான் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆனா சீமானோட தொண்டர்களா வந்துட்டு எதை பார்த்து சீமானை வந்துட்டு தலைவரா ஏத்துக்கிட்டாங்க?
நிச்சயமா சினிமா பத்தி கிடையாது. அது முழுக்க முழுக்க வந்து seeman அவர்களினுடைய அந்த போராட்டம், அந்த கொள்கை அப்படின்னு ஒன்று சொல்றோம் இல்லைங்களா. இங்க வந்து தொடர்ச்சியா வந்து பல ஆண்டு காலமா திமுக அதிமுகவினர் ஒரு கொள்கையை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு பெயர் திராவிடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இத்தனை ஆண்டு காலம் ஒரு சித்தாந்தம் இருக்கு. அதற்கு எதிர்நிலையில இங்க இருக்கக்கூடியது ஆரியம் அப்படின்னு இதுக்கு கடந்த காலத்துல சொல்லப்பட்டது. அப்படி இருக்கும்போது என்னன்னா, அப்ப பிஜேபி ஐடியாலஜிக்கலா இங்க பிஜேபி இருப்பாங்க, டிஎம்கே இருப்பாங்க. டிஎம்கே கூட ஒரு பார்ட்டியா தான் வந்து ஏடிஎம்கே இருப்பாங்க, இன்னொரு ஒரு கட்சியா தான் அதிமுக இருப்பாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கொள்கையாகவே இங்க ரெண்டே ரெண்டு விஷயம் தான் இருக்குது, திராவிடம் ஆரியம் அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது. அப்போ கொள்கையாலேயே ஒரு மாற்றா ஒரு புதிய ஒரு கட்சியா உருவானதுதான் நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தியல கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது சீமானுக்காக அங்க இணைந்தவர்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் பேசிய கொள்கைக்காக அவர் கூட போனவங்க தான் லட்சக்கணக்கான இளைஞர்கள். அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க இதுவரைக்கும் இருந்த கொள்கைகள் எங்களுக்கு வேண்டாம், நாங்க ஒரு புதுசா எங்களுக்கு தமிழகத்தை முன்னேற்றி கொண்டு போகக்கூடிய இன்னும் பல மடங்கு முன்னேற செய்யக்கூடிய ஒரு கொள்கை எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஒரு பெரும் கூட்டம் வந்து அங்க போறாங்க. இந்த இடத்துல தான் விஜய் அவர்கள் சீமான் அவர்களை விட்டு மாறுபடுறாரு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா விஜய் அவர்கள் ஒரு புதியதாக எதுவும் சொல்றாரு அப்படின்னும், சரி புதுசா கூட எதுவும் சொல்ல வேணாம், நாங்க ஏற்கனவே தமிழ் தேசியம் அப்படிங்கிற கொள்கை கூட சீமான் அவர்கள் உருவாக்கியது கிடையாது, புதுசா நான் தான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் அதை வந்து பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்தாருன்னு நம்ம சொல்லலாம். அது உருவாக்கிய கொள்கை கிடையாது. கிட்டத்தட்ட பல 50 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ் தேசியம் இந்த மண்ணில் பேசப்பட்ட ஒன்றுதான். இருந்தாலும் விஜய் அவர்கள் இன்று பேசுறது அப்படிங்கிறது முல்லை பிடித்தாலும் முழுசா பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி எதையுமே அவர் பண்ணல அப்படிங்கிறது அங்க பிரச்சனையாவே இருக்கு. நீங்க தமிழ் தேசியம்னு சொல்றீங்களா, அப்ப முழுக்க முழுக்க தமிழ் தேசிய கருத்தில நீங்க பேசுறதா இருந்தா பரவாயில்ல, மக்கள் வந்து உங்களை என்ன பண்ணுவாங்க, அப்ப தமிழ் தேசியம் பேசுறவர் சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு, பிரிச்சு வைப்பாங்க. இல்ல நான் திராவிடம் பேசுறேன் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, திமுக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, மதிமுக, தேமுதிக இருக்காங்க, இவங்களுடைய வரிசையில ஒரு கட்சி, அப்ப அவங்கள மாதிரி அரசியல் பண்ண போறாங்க அப்படின்னு நமக்கு தெரிய வரும். ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்னு சொல்லும் போதுதான் இங்க அந்த குழப்பமே வருது. இதனாலதான் சீமானுக்கு இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் விஜய் கிட்ட தொண்டர்கள் இல்லாம விஜயை மட்டும் பார்த்து விஜய் எது சொன்னாலும் சரி, விஜய் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி திராவிடம் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னு சொல்லியிருக்காரு, நாளைக்கு வந்து திடீர்னு ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு அப்படின்னு சொன்னா கூட விஜய் சொல்லியிருக்காரு அதனால சரியா தான் இருக்கும் அப்படின்னு ஏத்துக்கிட்டு போறக்கூடிய ரசிக மனப்பான்மையுடைய நபர்கள் அவர் கூட இருக்காங்க. அதே அவன் சீமான் பக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுன்னு சொல்லி எப்ப சொன்னாரோ, திராவிடம் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணு எப்ப சொன்னாரோ அப்பவே வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க களத்துல. அது சீமான் அவர்கள் சொன்னதுக்கு பின்னாடி தான் கிடையாது, சீமான் அவர்கள் என்ன சொல்ல போறாருங்கிறத வெயிட் பண்ணி பாக்குறதுக்கு ஒரு கூட்டம் இருந்தாலும் இது பேசுனதே தப்புன்ற மாதிரி அவர்களே அறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லப்போனா சீமான் அவர்கள் கூட அடுத்த நாளுக்கு பேட்டியில தான் அதுக்கு பதில் சொன்னார். ஆனா அதுக்கு முத நாளே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா விஜய் மேலதான் தப்புன்னு சொல்லி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் போக தொண்டர்களினுடைய மனநிலையை பிரதிபலிக்கும் விதமான சீமான் அவர்கள் இடத்துல பேசினார். இது கொள்கையா, இது கூமுட்டை, இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு அந்த பக்கம் இல்லை, இல்ல இந்த பக்கம் இல்லை, நடுவில் நிக்காதெல்லாம் பேசினது அதுக்கு அடுத்த நாளைக்கு தான். அப்ப என்னன்னா இங்க சீமானுக்கு மட்டும் கிடையாது, அந்த கொள்கை அவர் சார்ந்த கட்சியினுடைய அனைத்து மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்குமே இருக்கு. அதனால அவங்க கட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு ஆசிலேஷனோ ஒரு குழப்பமோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதே நீங்க விஜயோட கட்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு விஜய் சொல்றதுதான் வேதவாக்கா இருக்கும். நம்ம முதல்ல சொன்னோம் இல்லைங்களா, இப்ப திராவிடம்னா அது சரின்னு சொல்லுவாங்க. ஆனா திராவிடம்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியுமானா அது தெரியாது. விஜய் சொல்றாரு அதனால சரி. அதே மாதிரி தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாது, விஜய் சொல்றாரு சரி. இப்படிங்கிற ஒரு போக்குல இருக்கும்போது தான் அந்த கொள்கை ரீதியா அவர்கள் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. அதனாலதான் தத்துவங்கள் இல்லாத தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நமக்கு விஜயோட முகம் ஞாபகத்துக்கு வருது.
நீங்க வந்துட்டு விஜயோட கொள்கையில வந்துட்டு இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு சீமான் அவங்களுடைய வாக்குகள் வந்துட்டு குறையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்களே,
அதுதான், அது ஒரு மிகப்பெரிய ஒரு முரண்னு சொல்லலாம். நிறைவு கருத்தை நம்ம இதையே பதிவு பண்ணலாம். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதனால் சீமானுக்கு மிகப்பெரிய லாபம் இருக்கு அப்படிங்கிறது வேணா நாம எடுத்துக்கலாம். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு கருத்து சொல்றாரு, அதுக்கு seeman அவர்கள் ஒரு எதிர்கருத்து சொல்றாங்க அப்படின்னா அது விஜய் ரசிகர்களுக்கும் போய் சேருது. விஜய் ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு மோட்குள்ள வாழ்றவங்க, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சுத்தி அவர்களை சுத்தி அவர்களே ஒரு தடுப்பு கட்டி கொண்டு வாழக்கூடிய நபர்கள். அவர்களுக்கு வந்து வெளி உலகமே தெரியாம இருப்பாங்க. அந்த ஃபேன் வார் பண்ணுவாங்க, ரசிகர்கள் கலெக்ஷன் வார் பண்ணுவாங்க. இப்ப என்னோட விஜயோட படம் இவ்வளவு வசூலா இருக்கு, அஜித் படம் எவ்வளவு வசூலா இருக்கு தெரியுமா, இப்படிங்கிற மாதிரி இந்த ஃபேன் வாருக்குள்ளே தான் அவர்களுடைய வாழ்க்கையே போயிட்டு இருந்திருக்கும். அவர்கள் முதல் முதல்ல அரசியல் களத்துக்கு வர்றாங்க, அது விஜய் மூலமா தான் வர்றாங்க. ஆனா அதை தனக்கு லாபமாக பயன்படுத்திக்கிறாரு seeman. இந்த இடத்துல அரசியல் படுத்தப்படாத ரசிகர்கள் அரசியல் களத்திற்கு வரும் பொழுது, அவர்கள் அரசியல் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது எது சரியான பக்கம் அந்த பக்கம் போயிருவாங்க. அப்ப பாலிடிக்ஸ்ல நீங்க விஜயா seeman எடுத்து பார்த்துட்டீங்கன்னா டெஃபினெட்லி அந்த கிரௌட் வந்து பாத்தீங்கன்னா சீமானை நோக்கி தான் போகும். அதனால விஜய் வர்றதுனால சீமானுக்கு இன்னும் வாக்கு வங்கி அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. இப்போ கூடவே வந்து இப்போ சமீபத்தில் நமக்கு ஒரு பெரிய உதாரணத்தை எடுத்துக்கலாம். இப்போ அல்லு அர்ஜுன் அவர்கள் புஷ்பா 2 ப்ரமோஷனுக்கு வந்து பேசும் பொழுது ஒரு கல்லூரியில தமிழ்நாட்டில் தமிழ் தான் பேசணும், எந்தெந்த மாநிலத்துக்கு போறோமோ அந்தந்த மொழி தான் பேசணும்னு சொல்லி ஒரு கருத்து சொன்னார். அந்த கருத்தை வந்து பல விஜய் ரசிகர்களும் எடுத்து பாத்தீங்களா எவ்வளோ ஒரு மொழி இணக்கத்தோட வாழ்றாங்க, seeman மாதிரி பிரிவினை பேசல அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்றாங்க. விஜய் ரசிகர்களுடைய அந்த அரசியல் புரிதுங்கிறது இந்த அளவுல தான் இருக்கு. அதாவது வெளியே பேசக்கூடிய வார்த்தைகளை வச்சுதான் அவர்கள் உண்மையாவே பண்றாங்கன்ற அளவுக்கு ஒரு வல்னரபுளான கேரக்டர் தான் அவங்க இருக்காங்க, எளிதில் நம்பக்கூடிய நபர்களாக அவர்கள் இருக்காங்க. அப்ப இது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சினா அதுக்கு ஒரு கவுண்டர் அட்டாக் வந்து வைக்கிறாங்க. அப்படியா, அப்ப புஷ்பா 1 படத்துல என்ன சொன்னாங்க தெரியுமா, நான் ஒரு பச்சை தெலுங்குன்னு வசனம் வச்சதும் அதே அல்லு அர்ஜுன் தான். அப்போ அவருக்கு அந்த மொழி பற்று இல்லை, அந்த மொழி இணக்கம் எங்க போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இது இந்த ஒரு விஷயம் இல்லை, இந்த தெலுங்கு லாபினா என்ன, பிற மொழியாளர்கள் தமிழ்நாட்டை எப்படி சொல்றாங்கன்ற விஷயத்தெல்லாம் நாம் தமிழர் கட்சி எடுத்து வெளியே சொல்றாங்க. அப்ப இது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு அரைகுறை புரிதல் இருப்பாங்க விஜய் ரசிகர்கள், அவர்களுக்கு ஒரு தெளிவு வந்து அவர்கள் இந்த பக்கம் வந்துடுறாங்க. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் பிரிட்டனை சார்ந்த விஜய் ரசிகர் மன்றத்தினுடைய அந்த குழு, அவர்கள் மொத்தமா இப்போ வந்து பாத்தீங்கன்னா seeman பக்கம் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளா விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பதிவுகள் போட்டு கிட்டத்தட்ட அந்த யூகே அப்படிங்கிற நாட்டை பத்தி மட்டுமே விஜய் அவர்களுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த வீடியோக்கள் அந்த அது பத்தின விஷயங்கள்லாம் பேசி ஒரு வெளிநாட்டுல உள்ள விஜய் ரசிகர் மன்றம் மொத்தமாவே seeman பக்கம் வந்தது காரணம் விஜயினுடைய அந்த கொள்கை குழப்பம் தான். அவர் தெளிவான கொள்கையை முன் வச்சிருந்தாருன்னா அவர்கள் அங்கே இருந்திருப்பாங்க. அப்போ ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும்போது seeman அதற்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கும்போது என்ன பண்றாங்கன்னா அவங்க seeman பக்கம் வந்துடுறாங்க. ஸோ இப்படிதான் வந்து கள நிலவரம் இருக்கு. விஜய் வர்றதுனால அரசியல் தெளிவில்லாத இளைஞர்கள், ரசிகர்கள் அரசியல் தெரிந்து கொண்டு seeman பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமே தவிர seeman அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்க போவது இல்லை என்பதுதான் நமக்கு தெளிவாகிறது தெரியுமா?
இது போன்ற அரசியல் தகவல்களை தெரிந்து கொள்ள arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.